Coach Regan Benjamin, Joseph Clinton போங்க. ஜோசப் கிளின்டன் போங்க.
Toss in by Devanaperi, choose side.
Isaac கூட போ.
Juice right.
Isaac போ. ஐசக் என்ன ஜெனிசர்லாம் போங்க. கேடி சிம்சோன் போலியா. ரீகன் பென்யமின் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். வடக்கு எருக்கலைப்பட்டியின் நம்பிக்கை நட்சத்திரம் Regan Benjamin coach.
Ready. Line number.
தண்ணி பேருங்க.
Line number Akash.
இதனைத் தொடர்ந்து வடூர்பட்டி ஆரைக்குளம்,
லைன் நம்பர் ரெடியா இருங்க. சஞ்சு ஜெர்சி ஜோயல் ஒத்தில தான் இருக்கான்.
அதன் பின்பு இடையன்குளம் பிடி புலவன் குடியிருப்பு.
சப்போர்ட் ஒரு ஆள் போங்க ஜோயலுக்கு. ஜோயலுக்கு ஒரு ஆள் போங்க. சஞ்சு அந்த பக்கம் போ.
தேவநாயகி Moondradaippu. முதல் புள்ளிகளை தேவநாயகபுரி அணியினர் தட்டி சென்றார்கள். இதனைத் தொடர்ந்து வடூர்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆரைக்குளம் அணியினரும் விளையாட இருக்கிறார்கள். நீங்கள் தயார் நிலைக்கு இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இடையன்குளம் பி புலவன் குடியிருப்பு, வடூர்பட்டி ஆரைக்குளம், வடூர்பட்டி ஆரைக்குளம்.
மேல சடையமாங்கலம் RJ sports Valliyur Melachudaimangalam RJ sports Valliyur. Joseph team ரெடியாவீங்க.
Vadarupatti Araikulam.
Third raid for Moondradaippu. Third raid.
Akash ஆட முடியாது.
Third right, third right. Out. Devanayagaperi ஒரு புள்ளிகள். அடுத்து வடருப்பட்டியும் ஆரைக்குளம் அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதன் பின்பு இடைங்குளம் பி பிரவுன் குடியிருப்பு. அதன் பிறகு RRC Sivanthipuram Alagappapuram.
PRC Sivanthipuram.
Third right.
Third raid for Devanaperi.
சொல்லிடும். Moondradaippu 0, Devanayagaperi 3 புள்ளிகள். தேவநாயகபேரி 3 புள்ளிகள், Moondradaippu 0. Devanayagaperi 1 புள்ளிகள் பெற்றுவிட்டார்கள்.
Third raid for Moondradaippu. Third raid.
Moondradaippuக்கு third.
தேவநாயகப்பேரி 5 புள்ளிகள். சூப்பர் டேக்கல் இருக்கு. Moondradaippuக்கு பிடிச்சா 2 பாயிண்ட். தேவநாயகப்பேரி 5 புள்ளிகள். 2 + 2 4 பாயிண்ட்.
கே பழனிசாமி தீவிர ஃபேன் சாம் இடியன்குளம்.
தேவநாயகப்பேரி 9-0. 9-0. Moondradaippu 0, Devanayagaperi 9.
Arun
அடுத்து
வச்சு செய். லைன் நம்பர் ஓப்பனா இருக்காங்க, சென்டர்ல போய் நின்னுங்க. அருண் நீ அப்ப மேற்பார்வையா? கோச் கோபுறாங்க. Regan Benjamin
2 point Devanayagaperi. 11-0. 12. Devanayagaperi 12 புள்ளிகள். சூப்பர் டேக்கல் இருக்கு.
தம்பி அடுத்த டீம் ஆகாஷ்.
வடவூர்பட்டி ஆரைக்குளம் அடுத்து ரெடியா இருங்க. அடுத்து Idaiyankulam B Pulavan Kudiyiruppu, PRC Sivanthipuram Alagappapuram, Melachadaimankulam RJ sports Valliyur.
Devanayagaperi அணியினர் 13 புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும்
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Moondradaippu 0. மிகவும் பரிதாபமான நிலைமையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். லைட் ஒரு சைடு ஆயிட்டு
Third raid.
போக்கஸ்
தம்பி focus.
Third raid for Devanaperi.
RR sounds தூங்கிட்டீங்களா? RR sounds, RR sounds.
4 point last ஒரு நிமிடங்கள். அடுத்து தம்பி
ஏன்னா லைட்டை போடுங்க, பிளேயருக்கு கண்ணு தெரியல.
விட்டுருங்க.
போக்கஸ் ஏரியால பாருங்க.
ஆகாஷ் அடுத்த டீம் மூன்றடை இது ஆரைக்குளமா?
Vadavurpatti Araikulam,
Araikulam Vadurpatti.
Idaiyankulam B Pulavan Kudiyiruppu, PRC Sivanthipuram Alagappapuram, Melachadaimankulam
Araikulam Vadurpatti. எத்தனை?
Joseph Jose டீமை ரெடி பண்ணி கொண்டு வா.
20. தேவநாயகப்பேரி 20.
Devanaperi won the match.
Devanagari John, Devanagari John.